யாரு?
அவங்க துணை ஐயா துணைவர் இயக்குனர் அவர்கள் துணைவியாரும் அவங்க பானுமதி அம்மா, தமிழறிஞர் பானுமதி அம்மா அவர்கள் பொன்னாடை பொறுத்தவர்.
அண்ணா வாங்க, நீங்களும் வாங்க. ரெண்டு ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. ஆமா, நீ
இப்படி நடுப்புற வந்துருங்கம்மா.
ஆமா
நீங்க நீங்க இந்த பக்கம் வந்துருங்க. இல்ல, நீங்க இந்த பக்கம் வந்துருங்க. ஒருத்தங்க இந்த பக்கம் வந்துருங்க.
ஆமா ஆமா. தண்ணீர் பாட்டில் நிமித்தி வச்சுக்கோங்க.
வங்கக் கடலாடி வான்பொதிகை நடமாடி சங்கும் ஒன்றாகி சாலையிலே விளையாடி எங்கும் ஒளிர்கின்ற சங்க தமிழே உன்னை வணங்குகின்றேன். ஈன்றெடுத்த தாய் தந்தைக்கு முதல் வணக்கம். இங்கு இந்த அவையில் குழுமி இருக்கக்கூடிய
நீங்க உள்ளே நின்று பேசுங்க, உள்ளே உள்ளே நின்று பேசுங்க. ஆ, டேபிள் மேலே.
ஆன்றோரையும் சான்றோரையும் தந்த இறைவனுக்கு மறுவணக்கம். எனது உரையை தொடங்குவதற்கு முன்னாடி ஒரு சில வரிகள் வார்த்தைகள் நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். ஐயா என்னை அறிமுகம் செய்யும் போதே சொன்னார்கள், கண்ணில் நீர் தழும்புகிறது. இளங்குமரனார் ஐயா இப்போது இல்லை. இன்று நான் முனைவர் பட்டம் முடித்துவிட்டு இந்த இடத்துல இருக்கின்றேன் என்றால் இந்த பைந்தமிழ் இயக்கத்துக்கும் எனக்கு ஒரு பந்தம் இருப்பது இருக்குது அப்படிங்கிறத ஐயா இன்று சொன்ன தகவல் மூலமாக நான் உணர்கிறேன். என்ன என்றால், முதன் முறையாக நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்து ஒரு அடித்தட்டு கிராமம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பஸ் வசதியே இல்லாத ஒரு ஊர்ல, சிற்றூர்ல ஏழு மைல் தூரம் நடந்து படிச்சு வந்த என்ன முகம் தெரியாத ஒரு பெண்ணுக்கு முன்ன பின்ன தெரியாம இந்த மாதிரி நான் சங்க இலக்கியத்துல ஆய்வு பண்ண போறேங்க ஐயா அப்படின்னு சொன்னதுமே என்னை ஐயாவை அறிமுகப்படுத்தி வச்சது யார் அப்படின்னா தமிழாளன் ஐயாவும் திருமாறன் ஐயாவும். அல்லூர் தவச்சாலைக்கு வாமானி ஐயா ஐயா இருக்காங்க பார்க்கலான்னாங்க. நான் போகும்போது ஐயாவை பார்த்தேன். பார்த்ததும் ஐயா வந்து தலைப்பு என்னமான்னு கேட்டாங்க. சங்ககால வள்ளல் அப்படின்னு. அந்த சங்ககால வள்ளல்னு தலைப்பை கொடுத்தது ஐயா. கடையேழு வள்ளல் அப்படின்னு நான் சொன்னது கூட ஐயா வந்து என்னை திருத்தம் செய்ய சொன்னாரு. நம்மளை கடைப்படுத்தி வச்சிருக்கான், கடையேழு வள்ளல்ங்கிறது யாரும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டு வள்ளல். அதனால நீ உன்னுடைய தலைப்பே வந்து நீ மாத்தியே ஆகணும். அந்த நேரத்துல கடையேழு வள்ளல்னு பெயர் வைக்கக்கூடாது, சங்ககால வள்ளல் எழுவர் அப்படிங்கிற தலைப்பு எனக்கு முத்திரையான ஒரு பதிப்பை ஒரு தலைப்பை கொடுத்தது ஐயா தான். கொடுத்தது மட்டும் இல்லை, ஏன்னா அந்த இயக்கத்தை தொடங்கி வச்சது ஐயா தான் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லவும் எனக்கு இந்த நிமிஷம் வரை எனக்கு அப்படியே இன்னும் மெய் சிலிர்க்குது.
கிட்டத்தட்ட மூன்று மாத காலமாக என்னுடைய கை குழந்தையை தூக்கிட்டு போயிட்டு அங்கேயே உணவு எடுத்துட்டு போயிருந்தாலும் கூட அங்கே ஒரு அம்மா இருந்தாங்க சமைச்சு கொடுக்கறதுக்கு, எனக்கும் சேர்த்து உணவு கொடுத்துருவாங்க, அந்த குழந்தைக்கு நீ கொடு அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட தலைப்புக்கு தேவையான அத்தனை நூல்களையும் சிதைவடைந்து அப்படியே ஏடு ஏடா நகல் எடுக்க முடியாம இருந்த நூலை கூட நீங்க வந்து குறிப்பெடுத்துக்கமா, ஆய்வு முடிக்கிற வரை எல்லா உதவியும் உனக்கு நான் செய்யறேன்னு சொல்லிட்டு ஐயா எனக்கு அவ்வளோ உறுதுணையா இருந்து மூன்று மாத காலம் என்னுடைய கை குழந்தையை தூக்கிட்டு போய் எனக்கு துணைக்கு அம்மாவும் வந்து, ஏன்னா இந்த ஊர் எனக்கு பழக்கம் கிடையாது, நான் புதுக்கோட்டை மாவட்டம்னு ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். என் கணவர் கொண்டு வந்து விட்டுட்டு வருவார், திரும்ப முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட்டி வருவார். இப்பவும் அவர் தான் அழைத்து கொண்டு வந்து விட்டுட்டு போனாரு. ஆஹ் ஐயா ஏற்கனவே சொன்னாங்க மாணவருடைய மனைவின்னு சொல்லிட்டு. திருச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இவ்வளோ சொந்தங்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கும் போது அந்த இளங்குமரனார் ஐயாவின் மூலமாக அந்த ஆய்வு நான் நிறைவு செஞ்சதுக்கு அப்புறம் ஆஹ் என்ன இன்னும் ஐயாவையே எனக்கு அவ்வளவா பரிச்சயம் இல்லை. எப்போ ஐயா எனக்கு அறிமுகமானாங்க அப்படின்னா, ஐயா அது புத்தக கண்காட்சியில கொரோனா டயத்துல நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு விளையாட்டா ஒரு சின்ன செயல் ஆரம்பிச்சு செல்லுங்கையுமா வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கவிதை எழுதலாம்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சு அறுபத்தி நாலு கவிஞர்கள் பதினோராயிரம் கவிதைன்னு சொல்லிட்டு பெரிய ஆந்தலாஜி புக் ஒன்று வந்து வேர்ல்டு ரெக்கார்டு வந்து போன வருஷம் ஏப்ரல் ஏழாம் தேதி செஞ்சோம். அதை பார்வைக்கு வச்சிருக்கும் போதான் இந்த மாதிரி பெரும் பெரும் பேராசிரியரும் சான்றோரும் ஆன்றோர்களும் எனக்கு உறுதுணையா கடவுள் வந்து இந்த மாநகரத்துல கொடுத்ததுக்கு ரொம்ப நான் வந்து நன்றியா இருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஆய்வுல ஐயா வந்து எனக்கு என்னுடைய நூல்ல வந்து அணிந்தை கூட ஐயா தான் வந்து முத்திரை ஏடு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சித்திரத்தை பதித்து கொடுத்ததுனால ஐயா தொடங்கி வச்ச இந்த பைந்தமிழ் இயக்கத்துல இரண்டாவது முறை நான் வந்து இன்னைக்கு பேசுறேன். இதுக்கு முன்னாடி வந்து பாட்டரங்கு ஆய்வரங்கு ஒரு முறை வந்து முருகேசன் மேடத்தெல்லாம் பே-, பேசினேன். ஐயா சொன்னதும், ஐயா மன்னிச்சுக்கோ, என்னோட மொபைல் தான் அடிக்குன்னு நினைக்கிறேன்,
யாரு?
மொபைல் சத்தம் வருது.
சம்பத்.
பாப்பா பாப்பா பாப்பா
இல்லைங்க, என்னோட மொபைல் அங்கே வச்சுட்டேன், சவுண்டு வருது, அதனால.
ஆ, கொஞ்சம் சவுண்டு.
மொபைல் அங்கே இருக்கா?
இல்ல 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 அத
அது.
ஐயா வந்து நீ வரணுமா பேசணும் அப்படின்னாங்க. எனக்கு ஐயா கூப்பிட்டு மறுப்பு சொல்ல முடியல, அதனால விடுப்பு எடுத்து அவசரமாக கொஞ்சம் குறிப்பெடுத்து வந்திருக்கேன். பிழை இருப்பின் சான்றோர் பெருமக்கள் பொறுத்துக் கொள்ளுமாறு பணிவோடு கேட்டுக்கொண்டு.